ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சிம்ம லக்னத்திற்காக இந்த பதிவு ராகுவை பற்றி தான் இந்த பதிவு. கும்பத்துல ராகு சதய நட்சத்திரமான தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் முப்பது வரைக்கும் ராகு சுய பலமாக சொந்த நட்சத்திர பலமாக நமக்கு என்ன பலன் தரப்போகுது? ஏன்னா ஏழாம் வீட்டில் ராகு, இந்த ஏழாம் வீடு என்பது அப்படியே செயல்பட போகுமா அப்படிங்கிறதுல ராகு சொந்த நட்சத்திரத்துல வித்தியாசமா பலன் அளிக்கிறார் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப நமக்கு மூணாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, பதினோராம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரங்கள் இருக்கிறது. நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு இந்த மூணாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துலையோ சொந்த நட்சத்திரங்களான சுவாதியிலேயோ சதயத்திலேயோ திருவாதிரையிலேயோ ராகு இருந்தது அப்படின்னா அது திசை நடத்தும் போது நமக்கு என்ன பலனை தரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்தை பாதிக்கக்கூடிய பலன் அங்கே இருக்கிறது. இதுதான் சொந்த நட்சத்திரத்துக்கு ஒரு வித்தியாசம். இப்ப நம்ம ஜென்ரலா என்ன நினைப்போம், ஏழுல இருக்கு, ஏழினுடைய பலனை தானே செய்யணும்னு நினைப்போம். ஆனால் அந்த சொந்த நட்சத்திர பலனாக மாறும் பொழுது அங்கே மகரத்தின் பலனை ராகு செய்கிறார். இப்ப இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நம்ம ஏழாம் பாவத்துல செயல்பாடுகள் எல்லாம் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு திருமணம் ஏழாம் இடம், பார்ட்னர்ஷிப் ஏழாம் இடம், நம்ம டெய்லி சந்திக்கக்கூடிய நபர்கள் கஸ்டமர்கள் ஏழாம் இடம். ஸோ இதெல்லாம் நமக்கு அகம் சார்ந்து ஒரு மாதிரி வேலை செய்யும், புறம் சார்ந்து ஒரு மாதிரி வேலை செய்யும். இப்போ உறவுகள் எல்லாம் அகம் சார்ந்தவை, பிஸ்னஸ் ரீதியாக வரக்கூடிய கஸ்டமர் எல்லாம் புறம் சார்ந்தவை. அப்போ நீங்கள் ஏழாம் இடத்துக்கு சொந்தமாக உங்க நம்ம உடல் உறுப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒரு தொற்று நோய் வருது அல்லது கிட்னி சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து நம்ம அகம் சார்ந்து ஏழாம் இடத்தை எடுத்துக்கலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் அது ஆறாம் இடமா வேலை செய்யுது அப்படின்னா அது என்ன பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. அப்போ நமக்கு உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடும்.
சதயம் என்பது வருணனை குறிக்கக்கூடியது. வருணன் அப்படின்னா என்ன? நமக்கு வந்து மழையில நினைகிறதோ அல்லது நீர்நிலைகளில் நீராடுறதோ இதெல்லாம் தான். இன்ஃபெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ நோய் உபாதைகள் சம்பந்தப்பட்டு ஒரு கால்வலி, சுவாச உறுப்புகளில் உபாதைகள், இரத்த நாளங்கள் சம்பந்தப்பட்டது, எங்கெல்லாம் நம்ம உடம்புல கனெக்டிவிட்டி இருக்கு, பைப் கனெக்ஷன் மாதிரி எங்கெல்லாம் கனெக்டிவிட்டி இருக்கு, அந்த இடத்துக்கெல்லாம் உடல் உபாதைகளை கொடுப்பதற்கு இங்கே ஆறாம் இடம் என்பது வேலை செய்யும். அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம இருக்கிற இடத்துல நாம் ஒரு கற்பனையில் இருப்போம், ஆனால் கிரகம் வேற ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கோம். இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இதை நீங்கள் கவனிச்சுக்கணும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு திசையே நடக்கலை, ராகு புத்தி நடக்கலை, ராகு அந்தரம் நடக்கலை அப்படின்னா இந்த பலனை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் வேற எந்த கிரக தசை நடந்தாலும் புத்தி நடந்தாலும் ஒரு அந்தரமாவது ராகு அந்தரம் நடந்துகிட்டு இருந்ததுன்னா இந்த வேலை கண்டிப்பாக செய்யும். அதனால எப்பவுமே நம்ம பதிவுகளில் நம்ம என்ன சொல்றோம், உங்க ஜனன ஜாதகத்தை வச்சு ரெஃபர் பண்ணுங்க. உங்க ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய திசாபுத்திகளை மைண்ட்ல வச்சுக்கிட்டு கோச்சாரத்தை பாருங்க. எந்த திசாபுத்தி நடக்குதோ அந்த கிரகத்தினுடைய கோச்சாரத்தை பாருங்க. ஒருவேளை அந்தரமோ சூட்சமோ நடந்தா கூட நமக்கு இந்த காலகட்டத்துல உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்டது கவனமாக இருக்கணும். அதே நேரத்துல பொருளாதாரத்துக்கு நன்மையை கொடுக்கும். இப்ப வேலையில வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திடீர்னு ஒரு முயற்சி எடுத்து எதிர்பாராத லெவல்ல யாரோ ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணி கூட நமக்கு ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி சொந்த தொழில் திடீரென்று அமைந்துவிடும். இப்போ ஒரு சிலருக்கு பார்ட்னர்ஷிப்ல இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரிவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் அது வந்து ராகுவாக நெகட்டிவாக செயல்படுது, பக்க விளைவாக செயல்படுகிறது. அதனால வந்து பார்ட்னர்ஸ் பிரியறதுக்கும் அல்லது நம்பி மோசம் போறதுக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பழக்க வழக்கங்கள், சிநேகிதங்கள், இன்பத்துக்காக நண்பர்களுக்கு கூட பழகிறது, இதுல எல்லாம் கூட பிரச்சனை வரும். நண்பர்களின் மூலம் பிரிவு ஏற்படுதல், நெருங்கி பழகியவர்கள் நமக்கு பாதகம் செய்துவிட்டு நம்மளை பிரிந்து செல்லுதல், இது மாதிரியும் நம்ம எடுத்துக்கணும். மூத்த சகோதர வகையிலையும் பிரச்சனை எடுத்துக்கலாம்.
அதே நேரத்தில் இப்போ நம்ம சொந்த தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் வந்து ஒன்றும் பாதிக்காது. பண வரவுக்கும் வேலை செய்வதற்கும் சொந்த தொழிலுக்கும் பாதிப்பு இருக்காது. ஆனால் உறவுகளில் பாதிப்பு இருக்கும். இப்போ கணவன் மனைவி உறவு நல்லா தான் இருந்தது. இப்போ ராகு திசா புத்தி அந்தரம் வரும்போது கரெக்டாக இந்த கோச்சாரம் வந்து ஜாயின் ஆகும்போது என்ன ஆகுது, கருத்து வேறுபாடு வருது. திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனையை காரணம் காட்டி பிரிவினைவாதம் பேசுகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரு. பகை அதிகமாகிறது. சாதாரண விஷயமா இருக்கும், அதை வந்து ஊதி ஊதி பெருசாக்கி பகை அதிகமாகிறது. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். உறவுகளிலும் ஆரோக்கியத்திலும் மிக மிக கவனம் தேவை. அகம் சார்ந்த வகையில், பொருள் சார்ந்த வகையில் நல்லா இருக்கு. இப்போ நமக்கு வேற திசை நடக்குது, வேற புத்தி நடக்குது, அந்தரம் நடக்குது அப்படின்னா இந்த பாதிப்புகளெல்லாம் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது. உங்களுக்கு ஜனன ஜால ஜாதகப்படி யாருக்கெல்லாம் திசையோ புத்தியோ அந்தரமோ அல்லது சூட்சுமங்கிறது ஒரு பதினஞ்சு நாள், ஒரு மாதம் அல்லது இருபது நாள் இப்படி வரும். அதில் கூட இது வேலை செய்யும். அப்போ ஒரு கெட்ட சூட்சுமமாக இருந்தால் கூட, சிறிய காலகட்டத்தில் வந்தால் கூட, எவ்வளோ பெரிய நல்ல திசை நடந்தால் கூட அந்த கெட்ட சூட்சுமம் வந்துட்டா நம்மளை திடீர்னு ஒரு ப்ராப்ளத்துக்கு ஆளாக்கிடுது. அதை மறந்துடக்கூடாது. அதனால் நம்ம ஜனன ஜாதகத்தில் உண்மையிலேயே ராகு வந்து சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது உறவுகளுக்கு நல்லதல்ல, வேலைக்கும் தொழிலுக்கும் பணவரவுக்கும் நல்லது. அப்படி இல்லாம நம்ம ஜனன ஜாதகத்தின்படி வேற இடத்துல இருக்கு ராகு அப்படின்னா அதை பத்தி கவலை இல்லை. இப்போ நமக்கு ஏழாம் பாவம், மூணாம் பாவம், பதினோராம் பாவம் அப்படிங்கிறது ராகுனுடைய அமைப்பு. இப்ப இதுல ராகு நட்சத்திரத்துல இல்லாம குரு நட்சத்திரத்துல இருந்தாருன்னா பெருசா பாதிக்காது. சதயத்துல இருக்கிறதுக்கு பதிலா பூரட்டாதியில இருக்குதுன்னு வைங்க, அது ஒன்றும் மன வாழ்க்கையை பாதிக்க போறதில்லை. அதனால எல்லாமே நட்சத்திரங்களின் அடிப்படையில் அமைகிறது. அதுல இந்த சிறப்பு பதிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல ஒரு அசுர பலத்தோடு செயல்பட்டு பொருள் சார்ந்த வகையில நன்மையை கொடுக்கக்கூடிய அதே நேரத்துல அகம் சார்ந்த வகையில கொஞ்சம் பாதிப்பை தருகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம் எஸ். நன்றி, வணக்கம்.